ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பிசுக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன் வீட்டில் டிவியில் உட்கார்ந்து இந்த பிரச்சார மீட்டிங்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க உங்களையும் உங்களுடைய ஃபியூச்சரையும் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நாம் அரசியலுக்கே வந்திருக்கிறோம் அதனால எனக்காக நீங்க ஒன்று செய்யணும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க நான் நிறைய கியூட்டான வீடியோஸ்லாம் நான் பார்க்குறேன் லைக் உங்க அம்மா அப்பா கிட்ட மைக்க நீட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா பின்னாடி இருந்த அந்த பையன் அம்மா விஜயன்னு சொல்லுமா அப்பா விஜயன்னு சொல்லுமா அப்படின்னு நிறைய அந்த கியூட்டான வீடியோஸ்லாம் எல்லாம் அதை தொடர்ந்து தயவு செஞ்சு அதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க உங்க வீட்டுல இருக்கிற உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி பெரியப்பா பெரியப்பா சித்தி சித்தப்பா அத்தை மாமா ஓட்டு போடுற வயசுல இருக்கிற அண்ணன் அக்கா எல்லாரையும் விசில் சின்னதுக்கு ஓட்டு போட சொல்லுங்க விசில் சின்னதுக்கு ஓட்டு